Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது பான்ஸ், ஓகேங்களா? அதாவது பொன் பிரீதா பிராண்டோட பான்ஸ் வெரைட்டி ஆஃப் பிரேசியர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி தொண்ணூத்தாறு ரூபா வரும். நம்மளோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸ், ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து வெறும் எண்பது ரூபா தான். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங் வரும். மினிமம் ஃபைவாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா free shipping for all over இந்தியாவுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி. உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, இது தேர்ட்டி டூ சைஸ் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு க ஒவ்வொரு பீஸ்லையும் நம்ம ஓப்பன் பிக் பார்த்துடலாம். தேர்ட்டி டூங்கிறது மினிமல் சைஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். கப்புமே உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். சிங்கிள் கிளாத்தில் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஸ்டிச் வந்து மோல்டு ஸ்டிச் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. இது மாதிரி ஹூக் சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஹூக் வந்து மெட்டல் ஹூக்கு தான், உங்களுக்கு பிளாஸ்டிக் கிடையாது. வருஷம் ஆனாலுமே உங்களுக்கு உழைக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி மெட்டல் ஹூக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ராவோட கலர்லேயே தான் உங்களுக்கு ஹூக்கு வரும், ஓகேங்களா? அது மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே இருக்குது. இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்கில் கொடுத்துருக்குறோம். ச மற்ற இது மாதிரி இது சுருங்கி உங்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தாது. இது வந்து திக்கான ஒரு எலாஸ்டிக்காக தான் இருக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே நம்ம மெட்டலில் சேம் கலரில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் குர்த்திஸோ சாரீஸோ எது போட்டாலுமே உங்களுக்கு ஷார்ப் எட்ஜஸ் கொடுத்து ஆப்வர்டாக காட்டாது இது. ஏன்னா உங்களுக்கு வந்து பனியன் கிளாத் மெட்டீரியலோட சேர்ந்த காட்டனுங்கிறதுனால போட செம சாஃப்டாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ஓகேங்களா? போட்டிங்கன்னா போட்ட ஃபீலே இருக்காது. உங்களுக்கு வந்து நார்மல் சைஸ் தான் நான் இருப்பேன் சிஸ்டர் அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் உங்களோட சைஸ்க்கே புக் பண்ணிக்கலாம். இல்லை சிஸ்டர் நான் நார்மல் சைஸ்லேருந்து எனக்கு பஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்றவங்க, பஸ்ட்டு சைஸ் வந்து எனக்கு கொஞ்சம் பெருசு அப்படின்றவங்க இதுக்கு அடுத்த சைஸ் புக் பண்ணுங்கள். நார்மலாக முப்பத்தி ரெண்டு நான் யூஸ் பண்ணுவேன், பட் எனக்கு கொஞ்சம் பஸ்ட்டு பெருசாக இருக்குன்னா நீங்கள் தேர்ட்டி ஃபோர் போயிருங்க. தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் இருக்கவங்க புக் பண்ணுங்கள். இல்லை நார்மல் பஸ்ட் சைஸ் தான் எனக்கு எனக்கு வந்து கப் சைஸ் வந்து ஏபிஏ போதும் அப்படின்றவங்க நீங்கள் உங்களோட சைஸ்லேயே புக் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து உங்களுக்கு நார்மல் பிராண்டட் எல்லாம் என்ன மெஷர்மெண்ட்டில் இருக்குமோ சேமாக தான் இருக்கும். குவாலிட்டியுமே பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னால் நாற்பது ரூபா ஷிப்பிங்கு. மினிமம் ஃபைவாக எடுக்கிறீங்க அப்படின்னா forty free shipping all over India எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சைஸ் தேர்ட்டி டூ ஓடுது. இதுக்கப்புறம் பார்க்க போகிறது வந்து சூப்பரான ஒரு தேர்ட்டி ஃபோர், ஓகேங்களா? சைஸ் தேர்ட்டி ஃபோரில் நம்ம ஓப்பன் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாக்ஸ் இது மல்டிபிள் பாக்ஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இது பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு தேர்ட்டி ஃபோர். இதுலையுமே கப் சைஸ் பாருங்கள், ஓரளவு நல்ல பெரிய கப் சைஸாகவே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு மோல்டு டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். கிளாத்து வந்து நல்லா திக்கான ஒரு ஃபேப்ரிக், என்ன மோல்டு டைப்பில் இருக்கும், ஓகேங்களா? சூப்பரான ஒரு மோல்டு டைப்பில் இதில் வந்து ஸ்டிச்சஸ் இல்லாமல் கொடுத்துருக்குறோம். சூப்பர்வான குவாலிட்டி, உங்களுக்கு வந்து அப்வர்டாக இருக்காது. இது வந்து நீங்கள் டிஷர்ட்ஸ் கூட வியர் பண்ணலாம். டிஷர்ட்ஸு, நைட் ட்ரெஸ் எதில் வேணால் வியர் பண்ணலாம். ஸ்கூல் கிட்ஸுக்கெலாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கன்னா நீட்டான ஒரு மோல்டு ஷேப்பில் இருக்கும், ஓகேங்களா?
ஹூக் ப்ரா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லை யூனிஃபார்ம்ஸு அண்டு குர்த்தி டிஷர்ட்ஸ்க்கு போடக்கூடிய ப்ரா ஸ்போர்ட்ஸ் ப்ராவுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து மோல்டு கப்பில் அவைலபிள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு எயிட்டி ருபீஸ் தான். நீங்கள் என்ன சைஸ் எடுத்தாலுமே எயிட்டி ருபீஸ் தான். இது வந்து ஓப்பன் பிக் பார்க்குறது வந்து தேர்ட்டி ஃபோர் ஓகேங்களா? கப் சைஸுமே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, உங்களோட சைஸ்க்கு தக்கன புக் பண்ணிக்கோங்க ஓகேங்களாயா? இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட்டி சிக்ஸ் ரேண்டம் கலர்ஸ் தான். டார்க் கலர் கேட்டிங்கன்னா டார்க் கலர்ஸ் புக் பண்ணலாம். லைட் கலர் கேட்குறீங்கன்னா லைட் கலர் புக் புக் பண்ணலாம். உங்களோட கன்வீனியன்ட் கன்வீனியன்ட்டுக்கு தக்கன புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸில் பார்க்க போகிறோம். தேர்ட்டி சிக்ஸில் வந்து ஸ்லைட் கட் கொண்டு வந்திருக்கிறோம். சூப்பர்வாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்லிட் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நீட்டாக இருக்கும் போடுறதுக்கு, அப்வர்டாக இருக்காது. நைட்டி, நைட் ட்ரெஸ் எதுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஓகேங்களா? Ninety centimetre, thirty six inches ஓகேங்களா? அட்ஜஸ்டபிள் ஹூக்கு வந்து மூணு கொடுத்துருக்கோம். இதுலேயுமே கலர்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸ்டிச்சஸ் எல்லாமே டபுள் ஸ்டிச்சஸ். இது வந்து உங்களுக்கு வந்து மற்ற பிராஸ் மாதிரி உங்களுக்கு பாடியோடு வச்சு இதாகிறது, ரொம்ப அழுத்தம் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸ்கின் ரேஷஸ் எதுவுமே கொடுக்காது. சாஃப்ட் பனியன் கிளாத்தில் வரக்கூடிய பிராண்டட் தான். ஸோ உங்களுக்கு அதுக்கு தக்கன புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை எக்ஸாக்டாக புக் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் சாரீஸ்க்கும் வியர் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்மளோட churidars and kurtas, night dress, T-shirt எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மோல்டு டைப்பில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது தேர்ட்டி எயிட். சூப்பர்வான குவாலிட்டியில் தான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் மோல்டு டைப்பு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. தேர்ட்டி எயிட்டில் எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி மோல்டு டைப் கொடுத்துருக்கோம் ஓகேங்களா? நல்ல ஒரு நீட்டான மோல்டு டைப்பு. ஷார்ப் எட்ஜஸ் எதுவுமே இருக்காது. போட்டிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி உள்ளே மென்ஷன் பண்ணியிருப்போம் நம்ம ஓகேங்களா? பிராண்டடுன்றதுனால உங்களுக்கு உள்ளே வந்து நீங்கள் என்ன எத்தனை வருஷம் ஆனாலுமே இது அப்படியே தான் இருக்கும். சைஸ் மெஷர்மெண்ட் வந்து thirty eight ninety five centimetre, adjustable hook three. உங்களுக்கு வந்து ஹூக்குமே சேம் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிளுமே இருக்குது. டார்க் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்டபிள். நிறைய பேர் வந்து ஷார்ட்டாக இருப்பீங்க, உடம்பு ப்ராடாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப கீழே இழுத்து போட பிடிக்காது. ஸோ உங்களோட ஹைட்டுக்கு தக்கன நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம் ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டியாக இருக்கும். அது மாதிரி இப்போ வந்து பேக் ஹூக் வச்சு போடும்போது நமக்கு லோ நெக் தேவைப்படும். அந்த மாதிரி இதுக்கு கூட இந்த லோ நெக் சூப்பராக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் பேக் ஹூக் போட போகிறேன், நான் வந்து கீழே தான் தள்ளி தான் ப்ளவுஸ் தப்பேன், எனக்கு வந்து சைடு அடிக்கக்கூடாது, கீழே விழுது தெரியக்கூடாதுன்னா தாராளமாக இது எட்ஜஸ் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு கீழே வர இருக்கும் ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன சைஸில் போட்டாலுமே ப்ரா வந்து வெளியே தெரியாது ஓகேங்களா? நல்ல ஒரு நல்ல டீப் நெக்காக தான் நம்ம கொடுத்துருப்போம் ஓகேங்களா? சைடுமே தெரியாது. நிறைய பேர் வந்து பாட் நெக் போடுறீங்க, பேக் ஹூக் போடுறீங்க, அந்த மாதிரி இப்போ லோ நெக்கு நெட்டு வச்சு ஃபிக் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணும்போது லோ நெக் போடும்போது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது ப்ராவோடதுன்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ராஸ் சூஸ் பண்ணுறீங்கன்னா பின்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே உங்களுக்கு நிறைய இருக்கும் ஓகேங்களா? ஸோ அதுக்கு தக்கனே நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பர்வான quality, mould type, நான் மோல்டு டைப் எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுக்கணும் இல்லை, என்ன சைஸ் வேணும், எத்தனை பீஸ் வேணும்னு சொல்லி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சைஸ் ஃபார்ட்டி ஓகேங்களா? Five size forty Ponpreetha brand Pond's ஓகேங்களா?
சூப்பர்வான ஒரு ஸ்லிட் அண்ட் மோல்டு. ஃபார்ட்டிக்கு நல்ல பெரிய கப் சைஸாகவே இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல பெரிய கப் சைஸ் தான். எல்லாமே உங்களுக்கு சொல்லி தான் இன்ஃபார்ம் பண்ணி தான் புக் பண்ணுறோம். இல்லை எனக்கு நார்மல் இதை விட ப ப கப் சைஸ் பெருசு வேணும்னா அடுத்த சைஸ் புக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கிறது தேர்ட்டி டூ டு ஃபார்ட்டி வரை எல்லாமே அவைலபிள் இருக்குது. மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு சைஸ் வந்து பார்ட் ஃபார்ட்டி. சூப்பர்வான குவாலிட்டி, நல்ல திக்கான ஃபேப்ரிக்காக தான் இருக்கும். உங்களுக்கு சிங்கிள் கிளாத்தாக இருக்கேன்லாம் பயப்படவே வேணாம். வருஷத்துக்கும் உழைக்கும், அப்படியே தான் இருக்கும். இந்த ஹோல்ஸ் விழுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த இது வந்து அப்படி நல்ல நமக்கு ஒரு கீழே வந்து ரொம்ப இழுக்கிறது, அந்த இடத்துல ரேஷஸ் கொடுக்கறது, பிளாக் ஆக்குறது ஸ்கின், அந்த எந்த இஷ்யூஸுமே உங்களுக்கு வராது. ஃப்ரீ சைஸாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு மாதிரி ஆப்வேர்டாக அப்படி ஷார்ப்பாக தெரிகிறது அந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே உங்களுக்கு இருக்காது. அவ்வளோ சூப்பர்வான குவாலிட்டியாக இருக்கும், பர்ஃபெக்டான குவாலிட்டி. நீங்கள் எண்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்கும். அஞ்சு பீஸ் எடுக்கிறீங்கன்னா weekly one daily one use பண்ணி ஒரு பீஸே ஒரு நாளைக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அப்போது வருஷ கணக்காக உங்களுக்கு உழைக்கும். நீங்கள் நார்மலாக வெளியில் எடுக்கிறீங்கன்னா ஒரு ப்ரா டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எடுப்பீங்க. பட் நம்மகிட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அஞ்சு ப்ரா எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். டெய்லி ரெகுலர் யூஸ்க்கு டெய்லி ஒவ்வொரு கலர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் கண்டிப்பாக ரிப்பீட்டட் கலர் தர மாட்டோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் நம்ம சென்ட் பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து கலர்ஸ் எப்படி சூஸ் பண்ணுறது எந்த ஒரு பயமும் வேண்டாம். நீங்கள் டார்க் கலர் வேணுன்னா டார்க் கலர் சொல்லுங்கள், லைட் கலர் வேணுன்னா லைட் கலர் சொல்லுங்கள். ரெண்டு மர்ஜ் பண்ணி போடனாலும் ரெண்டு லைட் கலர் மூணு டார்க் கலர் போடனாலும் நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதுக்கு தக்கன போட்டுப்போம். ஏன்னா பாக்ஸஸ் எல்லாமே இருக்கும், ஆஃப் அவைலபிளுமே நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன் மல்டிபிள் கலர்ஸில் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you so much all.